Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான halwa recipe தான் பார்க்க போகிறோம். தேங்காய் பால் வச்சு எப்படி halwa செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடில் தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இது செய்கிறதுக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது நிமிஷம் தான் ஆகும் நமக்கு. வீட்டில் இருக்க பொருளை வச்சு சிம்பிளாக நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இது நம்ம கோதுமையில் செய்வோம்ல, அந்த halwa விட இது ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அதை விட இதில் டைமும் ரொம்ப கம்மி. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ இந்த தேங்காய் பால் halwa எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவி இந்த மாதிரி பால் எடுத்து வச்சுருக்கேன். அரை லிட்டர் அளவுக்கு நீங்கள் திக்கான பாலாக எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு அரை மூடி அளவுக்கு தேங்காய் இருந்தாலே போதும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு நல்லா திக்காக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இது கூட தேவையான அளவுக்கு நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவை கொஞ்சமாக தண்ணியில் கலந்து எடுத்து வச்சுருக்கேன். நான் இந்த ஸ்பூன் அளவுக்கு தான் மூணு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை நம்ம கலந்து செய்யும்போது நல்லா கெட்டிப்பட்டு வரும் நமக்கு. இப்போ இதை தேங்காய் பால் கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த halwa எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நல்லா அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இது சீக்கிரமாக அடி பிடிக்கும், அதனால் அடிகனமாக எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இதுக்கு நம்ம அதிகமாக நெய் சேர்க்க வேண்டிய தேவையில்லை. ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு தான் இதுக்கு நம்ம நெய் தேவைப்படும். இப்போ இதில் முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்ட எல் எல் எந்த நட்ஸ் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். காஞ்ச திராட்சை, பாதாம் எல்லாமே சின்னதாக கட் பண்ணி நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி முந்திரி பருப்பு மட்டும் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா கலர் மாறுற அளவுக்கு ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலும் கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை கைவிடாமல் நல்லா கிளறி விடுங்க. இது நமக்கு டைம் ஆக ஆக ரொம்ப கட்டிப்பட்டு வந்துடும். அதனால் கைவிடாமல் கலக்கிக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், இப்போ லைட்டாக நமக்கு திக்காகிட்டே வருது. அடுப்பை நல்லா சிம்லேயே வச்சு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நமக்கு இன்னுமே நல்லா திக்காயிட்டு வந்திருக்கு. இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. அப்போ தான் நமக்கு கரெக்டான ஒரு பதத்தில் வெந்து வரும். இப்போ பாருங்கள், நல்லா திக்காகி வந்திருக்கு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம இனிப்பு எவ்வளோ வேணுமோ அதை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சக்கரை தான் சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நமக்கு இனிப்பு தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இதுக்கு நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்கலாம். அதுவும் இதே அளவுக்கு தான் அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதுவே நமக்கு இனிப்பு கரெக்டாக இருக்கும். நம்ம ஏற்கனவே தேங்காய் பாலில் உள்ள இனிப்பும் அதில் இருக்கும். அதனால் நம்ம தேவையான அளவுக்கு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். நான் இப்போ இதில் எக்ஸ்ட்ரா இன்னும் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நான் மொத்தமாக அரை லிட்டர் அளவுக்கு நம்ம தேங்காய் பால் எடுத்திருந்தோம். அதுக்கு அரை கப் அளவுக்கு இனிப்பு கரெக்டாக இருக்கும். இப்போ இதையும் நல்லா கைவிடாமல் கிளறி விட்டுட்டே இருங்க.
நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாக அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் கைவிடாமல் கலக்கிட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்ம மூணு ஸ்பூன் அளவுக்கு இதில் நெய் சேர்த்துருக்கோம். இவ் இந்த அளவுக்கு நம்ம சேர்த்தா போதும். இதுக்கப்புறம் நெய் நமக்கு தேவைப்படாது. இப்போ இதையும் கைவிடாமல் நல்லா திக்காக வர அளவுக்கு நம்ம நல்லா வேக விடணும். இப்போ பாருங்கள், நமக்கு இந்த அளவுக்கு நல்லா திக்காகி வந்திருக்கு. இப்போ இன்னுமே நமக்கு நல்லா halwa பதத்தில் வரணும். அதுக்காக நம்ம மூடி போட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் அப்படியே நீங்கள் கொதிக்க விட்டுருங்க. நமக்கு கரெக்டான ஒரு பக்குவத்தில் வெந்து வந்திருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு மூணு நாலு நிமிஷத்தில் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா நமக்கு அந்த கரண்டியில் நமக்கு ஒட்டவே இல்லை. halwa சூப்பராக நமக்கு ரெடியாகி வந்திருக்கு. இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் பாலில் செஞ்சுருக்கிறதுனால டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி சிம்பிளாக சூப்பராக நம்ம ரெசிபிலாம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணி மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.